முதலமைச்சர் வந்து மீண்டும் அவருக்கு அமைச்சர் கொடுப்பாரா? ஏன்னு கேட்டிங்கன்னா, பொன்முடி அவர்களுக்கு வந்து இதே மாதிரி ஜாமீன் கிடைச்ச உடனே அவருக்கு வந்து அமைச்சர் பொறுப்பு தரப்பட்டது.
மாற்றம் வந்து ஏமாற்றமா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட ஒரு கருத்து சொன்னாங்க.
மாற்றம் இருக்காது.
இது வந்து duraimurugan அவர்களை கூட முதல்வர் குறிப்பிடலாம், சீனியர்களுக்கு வந்து இது ஏமாற்றம், உதயநிதிக்கு வந்து இது வந்து ஏற்றம்.
அவர் senthilbalaji மேல வந்து வழக்கு தொடுத்தது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான். அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல அமைச்சராக இருக்கும்போது அவர் மீது வழக்கு தொடுத்ததே நாங்க தான். இல்ல நீதிமன்றத்துலதான் ஏதாவது தாக்கல் பண்ணியிருக்காங்களா? என்ன பண்ணாங்க? சும்மா போற போக்குல எதை வேணாலும்.
விசாரணை வந்து ஒத்துழைப்பு
விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாதான் பண்ண. இப்ப savukusankar வந்து குண்டாஸ் வந்து செல்லாது, ரத்து பண்ணிட்டாங்க
சார், எதுக்கு மக்கள் பார்வை மக்கள் பார்வை உங்க பார்வையில இருக்குன்னு சொல்லுங்க.
சார். மக்கள்
எதுக்கு வெட்டியா
மக்கள்
அதான் நினைக்கிறாங்க சார்,
மக்களை நினைக்கிறீங்க?
பார்வையிலும் தான் சார் இருக்கு.
savukusankar நேத்து விடுதலை பண்ணிட்டாங்க.
இங்க பாருங்க, சவுக்கு சங்கரை யாரு விடுதலை பண்ணா? நீதிமன்றம். பெண்களை எப்படி காவல்துறையினுடைய பெண்களை எந்த அளவுக்கு மானபங்கமா பேசினாரு, இதுக்கு பிலிப்ஸ் ஜெரால்டும் கையாளு.
இது வந்து 2026 தேர்தல் வந்து இதுக்கு வந்து உரிய பாடம் கற்பிக்கும். இதோட முடிச்சுட்டாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை.
பார்க்கலாம் சார். இங்க பாருங்க,
குக்கு செய்தி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணையவிருக்கிறார்கள் திமுகவின் முன்னாள் முனைவர் திரு காமாட்சி ஐயா அவர்களும் ஜேர்னலிஸ்ட் திரு சீதாராமன் அவர்களும். வணக்கம் ஐயா. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு வந்து காலையிலிருந்து ஒரு பரபரப்பா பேசப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, செந்தில் பாலாஜியோட நிபந்தனை ஜாமீன் தான். உங்க கட்சியை சேர்ந்தவங்க வந்து காலையிலிருந்து பட்டாசு போட்டு வெடிச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க அவருடைய நிபந்தனை ஜாமீனுக்காக. அப்புறம் திமுக கட்சியை சேர்ந்தவங்களும் சரி, கூட்டணி கட்சிகளும் சரி, அவங்க கருத்துக்களை வந்து பகிர்ந்துட்டு வராங்க இவருடைய ஜாமீன் குறித்து. இதை பத்தி உங்க கருத்து கொஞ்சம் பதிவு செய்யுங்க சார்.
அதாவது எங்களை வந்து டச் பண்ணணுங்கிறதுக்காக இடியை அனுப்பிச்சு இடியுடைய கேஸின் சார்பாகத்தான் அவர் வந்து சிறைப்படுத்தப்பட்டார். ஏற்கனவே அல்லி வந்து மேடம் அல்லி வந்து பல முறை வந்து ஜாமீனை வந்து தள்ளுபடி பண்ணாங்க.
ரெண்டாவது
அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டும் தள்ளுபடி பண்ணிட்டு இருந்தது, சுப்ரீம் கோர்ட்லேயும் தள்ளுபடி பண்ணாங்க. இது வந்து என்னன்னா, ஒவ்வொரு முறையும் வந்து கொட்டு வச்சுக்கிட்டே இருந்தாங்க நீதிமன்றங்கள். நீதிபதி என்ன சொன்னாங்கன்னா, எதுவுமே இல்லாமல் அவங்க பேரில் இன்னுமே நீங்கள் சார்ஜ் ஷீட் போடாமல் எவ்வளோ நாள் தான் நீங்கள் வந்து சிறையிலே வச்சிட்டு இருப்பீங்க அப்படின்னு எல்லாம் வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டாங்க. இப்போ அதெல்லாம் அவங்க இப்போ இது பண்ணி அதனுடைய அடிப்படையில் தான் இவர் பேரில் வந்து இந்த மாதிரி வேணும்னு தான் பண்ணியிருக்க மாதிரி இருக்குது அப்படிங்கிற எண்ணத்தில் இப்போ வந்து அவரை வந்து இன்னைக்கு காலையில் விடுதலை பண்ணியிருக்காங்க. இந்த விடுதலையில் வந்து அவர் மீண்டும் வந்து அமைச்சராகிறதுக்கு எந்த விதமான ஆட்சேபனை இல்லை, ஆமாம், அதனால அவர் வந்து மீண்டும் அவரை, அது முதலமைச்சருடைய கண்ட்ரோல் தான்.
தடையும் இல்லைன்னு இருக்காங்க.
முதலமைச்சர் வந்து மீண்டும் அவருக்கு அமைச்சர் கொடுப்பாரா ஏன்னு கேட்டிங்கன்னா, பொன்முடி அவர்களுக்கு வந்து இதே மாதிரி ஜாமீன் கிடைச்ச உடனே அவருக்கு வந்து அமைச்சர் பொறுப்பு தரப்பட்டது. ஆகையினால இவருக்கும் தரப்படும் அப்படிங்கிறது பரவலாக மக்கள் மத்தியில், எங்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியில் பேசப்படுது. ஆனால் என்னுடையது என்னன்னா, எது எப்படி இருந்தாலும் முதலமைச்சர் செய்யக்கூடிய எந்த முடிவாக இருந்தாலும் அவர் எடுக்கிற முடிவுகள் எல்லாம் சரியான முடிவாகத்தான் இருக்கும். அதனால முதல்வர்
அமைச்சரவையில் மாற்றம் வருமா சார்? இவருக்காக தான் அப்போ இவருக்காக தான் இத்தனை நாள் அமைச்சரவையில் மாற்றம் இல்லாம இருந்ததா?
கண்டிப்பா 100க்கு 100 வரும் கண்டிப்பா.
செந்தில் பாலாஜிக்காக தான்?
இல்ல, அமைச்சர்கள் மாற்றம், அமைச்சரவையில் மாற்றம் வரும். ஆனா எந்த அமைச்சரும் மாற்றப்பட மாட்டார்கள். இலாக்காக்கள் வேணா மாறுமே தவிர எந்த அமைச்சர்களையும் வந்து வீட்டுக்கு அனுப்புகிற நோக்கம் எங்கள் முதலமைச்சருக்கு இருக்காது. அது மீண்டும் கூட எனக்கு என்ன தோணுதுன்னா, இவருக்கு senthilbalaji கொடுக்கும்போது நம்ம ஆவடி நாசருக்கும் கூட அமைச்சர் பொறுப்பு கொடுப்பதற்கு சான்சஸ் இருக்குங்கிறது சில எங்களுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க. அந்த மாதிரி கூட முதலமைச்சர் முடிவு பண்ணலாம். எது எப்படி இருந்தாலும் முதலமைச்சருடைய முடிவு தான். அதே மாதிரி துணை முதலமைச்சரை பற்றியும் கேட்குறாங்க எல்லாருமே. அப்படி துணை முதலமைச்சர் கொடுத்தாலும் கூட அது ஒன்றும் தப்பு கிடையாது. அது துணை முதலமைச்சருங்கிறது
யாருக்கு கொடுப்பாங்க சார்? உதயநிதி, திரு உதயநிதி அவர்களுக்கு தான்.
அவருக்கு தானே எல்லாருமே பரிந்துரை பண்றாங்க.
அதான் அவரே அமைச்சரே முதலமைச்சரே சொல்லியிருக்காங்க, மாற்றம் ஏமாற்றம் இருக்காது, ஆனா கண்டிப்பா மாற்றம் வரும்னு சொல்லியிருக்காங்க. என்ன மாற்றம் ஐயா? இதுதான் துணை முதலமைச்சர்.
அதான் அதாவது அது மட்டும் இல்லை, இலாக்காக்கள் வந்து சிலருக்கு வந்து அவங்க அவங்க செயல்பாடுக்கு தக்க மாதிரி யாரெல்லாம் எப்படி செயல்படுறாங்கிறத இந்த 3 ஆண்டு காலத்தில் அவருக்கு வந்து முதலமைச்சர் வந்து பார்த்து வச்சிருக்காரு. அதுபடி யாருக்கெல்லாம் எந்தெந்த போர்ட்ஃபோலியோ ஒதுக்குனா அவங்க இன்னும் செயல்பாடுகள் நல்லா இருக்கும், மக்களை போய் சேரும் அப்படிங்கிற எண்ணத்தில் அதன் அடிப்படையில் அவர் வந்து சில மாற்றங்களை செய்து அமைச்சரவை மாற்றி அமைப்பாங்க. அதுதான் அமைச்சரவையினுடைய மாற்றம்.
சார், இவ்வளவு நேரம் ஐயா தங்களுடைய கருத்தை பதிவு பண்ணாங்க. ஒரு ஜேர்னலிஸ்டா நீங்க என்ன நினைக்கிறீங்க சார் இவருடைய ஜாமீன் பத்தி?
இல்லை, அவர் ஒரு ஜேர்னலிஸ்டாக நம்ம பத்திரிகையாளர் பார்வையிலிருந்து பார்க்கும்போது அவரை வந்து நீதிமன்றம் வந்து விடுதலை பண்ணலை. நிபந்தனை வழக்கு நிலுவையில தான் இருக்குது.
இன்னும் வழக்கு இருந்துட்டு.
நிபந்தனை ஜாமீன் தான் கொடுத்து வெளியில் அனுப்புகிறாங்க. கிட்டத்தட்ட 59-60 முறை கிட்ட ஜாமீன் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இப்போ கொடுத்துருக்குறாங்க.
ம்
இவங்க என்னமோ இப்போ வந்து அவரை விடுதலை பண்ணிட்டாங்க அப்படின்ற மாரி மக்கள் மனதில் வந்து வெடி வெடிச்சு கொண்டாடுறதும் இனிப்புகள் கொடுக்குறதும் மக்களுக்கு என்ன தெரியும், அவர் விடுதலை தான் பண்ணிட்டாங்க, அவர் குற்றமற்றவர் வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க கோர்ட்டு அப்படின்ற பார்வையில் அதை முன்னிறுத்த பார்க்குறாங்க மக்கள் முன்னாடி. இது எதுக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அமைச்சரவை மாற்றம் வந்து ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாசமா வந்து பேசப்பட்டுட்டு வருது. இதில் வந்து உதயநிதியை வந்து அவர்கள் வந்து துணை முதல்வர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க இருக்கிறாங்க.
ம்
அது அவங்களோடது கட்சி, அவங்களோட இது, அதில் நம்ம தலையிடலை. உதயநிதி வர்றதா அவங்க கட்சியிலேருந்து பார்க்கும்போது அது நியாயமாக கூட இருக்குன்னு அவங்க பார்வையில தெரியுது. இப்போ வந்து இந்த 5 மாதம் இவங்க எதுக்கு மாற்றாம இருக்காங்க அப்படின்னா, இவரோட ஜாமீனுக்கு தான் அவங்க வெயிட் பண்ணாங்க.
அப்படின்றது அரசல் புரசலா பேசப்படுது. ரெண்டாவது என்னன்னா, உதயநிதி வந்து அவர்களுக்கு வந்து துணை முதல்வர் கொடுக்க போவதாகவும், அவருக்கு கீழே அவருக்கு பணிபுரியறதுக்கு இன்னைக்கு இருக்கிற 33 அமைச்சர்களே எல்லாமே சீனியர் அமைச்சர்.
சீனியர் அமைச்சர்கள்.
அதனால அவரோட இளைஞர் அணியில உள்ள ஒரு 2 பேரோ இல்லை 3 பேரோ அமைச்சரவையில வந்து இடம் பிடிக்க போறாங்க அப்படின்ற தகவலும் வருது. இதுல சீனியர் அமைச்சர் வந்து சில பேர் நீக்கப்படுவாங்க அப்படின்ற ஷாக்கிங் நியூஸும் இருக்கு. நீங்க கடந்த ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க கூட பேசியிருப்பாங்க. முதலமைச்சர் சொன்ன நீங்க சொன்ன மாற்றம் வந்து ஏமாற்றமா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட ஒரு கருத்து சொன்னாங்க.
மாற்றம் இருக்காது.
இது வந்து duraimurugan அவர்களை கூட முதல்வர் குறிப்பிடலாம், சீனியர்களுக்கு வந்து இது ஏமாற்றம், உதயநிதிக்கு வந்து இது வந்து ஏற்றம் அப்படிங்கும்போது duraimurugan அவர்களே அமைச்சரவையிலிருந்து வெளியேற்றப்படலாம் அப்படின்ற டோன்ல தான் அவங்க சொன்னது. இது நம்ம எப்படி பார்த்தாலும் நம்ம விசாரிச்சதுல செக்ரட்டரியேட் வட்டாரங்கள் என்ன சொல்றாங்கன்னா, அக்டோபர் 5 அதுக்குள்ள ஒரு இதுக்கு ஒரு முடிவு வந்துடும், மேக்சிமம் வந்து மாத்திடுவாங்க அப்படின்ட்டு. இப்போ உதயநிதி துணை முதல்வருக்கோ அவங்க குடும்பத்துல இருந்தோ கட்சியில இருந்தோ யாருமே அதிருப்தி எதுவும் தெரிவிக்கல, அவங்க எல்லாமே ஓகேன்னு தான் சொல்றாங்க.
தெரிவிக்கல.
இதை மறுக்கிறது வந்து உதயநிதி அவர்கள் தான், இப்ப எனக்கு வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்றதா வந்து தகவல் சொல்றாங்க. அது நம்ம என்னன்னு இப்போ காலம் போக்குல வெயிட் பண்ணி பார்க்கலாம் மேடம். இது வந்து அவரோட ஜாமீனை வந்து நம்ம தூக்கி கொண்டாடப்படுற அளவுக்கு அவரு ஆமா
அவரு தப்பு பண்ணாமையா வந்து அரெஸ்ட் பண்ணாங்க?
என்னம்மா தப்பு பண்ணாரு? என்ன தப்பு பண்ணாரு?
இல்ல சார், 2014ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியில இருந்தப்போ அவர் போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்தாரு.
ஆமா
அப்ப வந்து அந்த அரசு ஓட்டுநர், பேருந்து ஓட்டுநர் இருக்காங்க இல்லையா, நடத்துனர், அவங்க பணி நியமனத்துல வந்து முறைகேடு செஞ்சிருக்காரு, சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்குல தானே அவரை கைது பண்ணியிருக்காங்க அமலாக்கத்துறை.
ஆமாம்மா, மொத்தமே இங்க பாருமா, 1,07,000 ரூபாய் தான், 1,70,000 ரூபாய் தான். அந்த 1,70,000 ரூபாய் இவருக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா இவருடைய மெயில் ஐடியில இருந்து போனதுனாலதான் இவர் அதுல வந்து பதில் சொல்ல வேண்டிய கட்டாய சூழ்நிலை.
அப்ப இவர் தப்பு பண்ணல அப்படின்னு நீங்க
தப்பு பண்ணல, அது இவருடைய மெயில் ஐடியை அவருடைய பிஏ யூஸ் பண்ணாரு, அவர் பிஏ பண்ண வேலை அது. ஆகவே ஏன்னா எல்லாமே மெயில் ஐடின்னா இப்ப என் மெயில் ஐடியை நான் மட்டுமா யூஸ் பண்றேன், நம்ம இந்த ஆபீஸ்லயே கொடுத்துருக்கோம், நிறைய பேர் யூஸ் பண்றாங்க இல்லையா, அது மாதிரிதான் அது நடந்துருச்சு. ரெண்டாவது அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, யாரோ தப்பா ஒரு கைடன்ஸ் பண்ணி இந்த ரூபா தானே கேட்குறாங்க, சரி வேணா போயிட்டு போது கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதுனால அந்த அமௌண்ட்டையும் திருப்பி கொடுத்துட்டார். இந்த திருப்பி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி பைல் பண்ணதுனாலதான் இந்த வினையே வந்தது. இந்த கேஸே அதுதான். அப்ப நீங்க வந்து குற்றம் பண்ணாம
மேடம் நீங்க ஒரு மெயிலில இருந்து போனா தப்புன்னு சொல்லலாம். எத்தனை மெயில் ஐடிக்கு கிட்டத்தட்ட 60-70 பேர் ஏமாந்துட்டோம்னு சொல்றாங்க. 70 பேர் ஏமாத்தி மெயில் அனுப்புறாங்க.
அதானே, அதுக்கு நீங்க என்ன சார் சொல்றீங்க?
70 பேர் இல்லை,
லிஸ்டே இருக்கு மேடம்.
லிஸ்ட் இருக்கு.
வழக்கு வந்து ஒருத்தர் தானே, வழக்குங்கிறது ஒருத்தர் மேலதான் வழக்கு. அவருக்கு அந்த பணம் திருப்பி கொடுக்கப்பட்டதாகவே நீதிமன்றத்துல ஃபைல் பண்ணியாச்சு. அவரும் வந்து நான் பணத்தை பெற்றுக்கொண்டேன், நான் இந்த வழக்கை வாபஸ் வாங்குறேன்னு அவரும் லெட்டர் கொடுத்துட்டாரே.
அதுதான் இப்ப. அப்ப நீங்க பணம் வாங்காமலா நீங்க வந்து கொடுத்தீங்க அப்படிங்கறதான் இப்ப கொஸ்டின்.
இல்ல, அவர் வாபஸ் வாங்கினாரா இல்ல வாங்க வச்சாங்களா?
பணத்தை கொடுத்தாச்சு இல்ல,
பணத்தை கொடுத்தாச்சு. அப்ப இவர் வந்து senthilbalaji தப்பு பண்ணல அப்படின்னு தான் உங்களுடைய.
அவரு தப்பு பண்ணல, அவருடைய பிஏ பண்ண தப்பு அது இவருக்கு வந்து விடிஞ்சிருச்சு. இருந்தாலும் போனா போதுன்னு அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டாரு. திரும்ப கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவரும் நான் ஃபைல் பண்ணிட்டாரு. பட் ஆனா இது நீங்க பணம் வாங்காம நீங்க எதுக்கு திருப்பி கொடுத்தீங்கிறது தான் அப்ப கேஸ்.
சரி, இப்போ 2023 தானே கைது பண்ணாங்க. ஆனா இந்த பிரச்சனை வந்து 2014, 15, 16ல இருந்தே இருக்குது.
பெண்டிங்ல இருந்ததுடா கண்ணு பேரு.
ஒருவேளை இவர் திமுக ஆட்சிக்கு வந்ததுனால இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமா ஆமா ஆமா. ஆனா அந்த கேஸ் போட்டதே நாங்க தான்.
ம்.
அவர் senthilbalaji மேல வந்து வழக்கு தொடுத்தது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான். அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல அமைச்சரா இருக்கும்போது அவர் மீது வழக்கு தொடுத்ததே நாங்க தான். நாங்க தொடுத்த வழக்கினுடைய கண்டினியூஷன் தான் இது. அந்த வழக்கு நிலுவையில இருந்ததுனால அதை என்போர்ஸ்மெண்ட் எடுக்கிறாங்க. அது என்போர்ஸ்மெண்ட் எடுத்து இதுல வந்து இரகுலர் இருக்கு, அதுல தப்பு நடந்திருக்குன்னு அவங்க அந்த கேஸை எடுத்து வேணும்னு இதை ஒரு பெரிய பூதகரமா காட்டி அவரை வந்து கைது பண்ணி ஏறக்குறைய இப்போ 1.25 வருஷம் வந்து உள்ள வச்சிருக்காங்க.
யாரு பூதாகரமா காட்டினாங்கன்னு சொல்றீங்க சார்?
என்போர்ஸ்மெண்ட் தான், என்போர்ஸ்மெண்ட் தான் ஒன்றிய அரசு.
என்போர்ஸ்மெண்ட் ஒன்றிய அரசு.
அதாவது திராவிட நாங்க போட்ட வழக்கா இருக்கலாம்டா, அது சாதாரண வழக்கு தானே.
ஆனா நீங்க போட்ட வழக்கு இது தானே?
அந்த வழக்குக்கு வந்து ஒன்றிய அரசு வந்து எங்களை பழிவாங்க, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை பழிவாங்கிறதாக நினைச்சுக்கிட்டு திரு senthilbalaji அவர் தான் இந்த ஓடி ஆடி வேலை பார்க்கிறாரு. ஏன்னா ஈரோடு இடைத்தேர்தலில் பம்பரமா சுழன்று பணியாற்றினாரு. அதனால இவரு தான் அந்த கோயம்புத்தூர் இந்த ஏரியா எல்லாமே இவர் தான் இன்சார்ஜ். இவரை வெளியில விட்டோம்னா நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி ஜீரோவாயிடும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல தான் இவரை பிடிச்சி உள்ள போட்டாங்க. உள்ள போட்டு அவங்க ஜீரோல தான் உட்காந்துருக்காங்க.
நீங்க எப்படி பாக்குறீங்க சார் இத?
இல்லை, இது வந்து நம்புற மாரி இல்லை மேடம்.
ம்.
மொத்தம் வந்து 2 வழக்கு. அது போக இன்னைக்கு வரைக்கும் அவரோட தம்பி வந்து தலைமறைவில் தான் இருக்கிறாரு. அவங்க வந்து ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கி வீடு கட்டுறதா இருக்கட்டும், அதில் பண்ண பத்திரப்பதிவு குளறுபடிகளாக இருக்கட்டும், அது போக இடி அவங்க ரைடு பண்ணும்போது அவங்க எடுக்கப்பட்ட ஆவணங்கள் அடிப்படையில் தான் இவ்வளோ நாள் வச்சுருந்தது. இந்த பழைய வழக்குக்காக அவர் இவ்வளோ நாள் வச்சிருக்கல.
வச்சிருக்கு.
இன்னைக்கு டேட் வரைக்கும் அவர் தம்பி வந்து இன்னும் ஆஜராகல, எதுவும் தலைமறைவில் தான் இருக்கிறாரு.
தலைவர்
அவர் எங்க இருக்காருன்னு ஐயா கிட்ட வேணா கேட்டு சொல்லுங்க.
சொல்லுங்க.
இல்ல நான் என்ன கேக்குறேன், இடி வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி எடுத்தாங்கன்னா இதுவரை என்ன எடுத்தோம்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? இல்ல நீதிமன்றத்துலதான் ஏதாவது தாக்கல் பண்ணியிருக்காங்களா? என்ன பண்ணாங்க? சும்மா போற போக்குல எவ்வளவு நாள்
விசாரணைக்கு ஒத்துழைப்பு
விசாரணை வந்து
இந்த
கொடுத்தாதான் பண்ண முடியுமா?
ஒத்துழைப்பு கொடுக்கணும் இல்லையா?
பாருங்க, விசாரணைக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாருல்ல, விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து தானே இவ்வளவு நாள் சிறையில இருந்தாரு.
எப்ப பார்த்தா
இல்ல அவரே எது கேட்டாலும் என் தம்பிகிட்ட, என் தம்பியை கேளுங்க, என் தம்பியை கேளுங்க, தம்பியை கேளுங்கன்றாரு.
சிறையில இருந்தாலும் விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்ல. தம்பியை கேளுங்க. அவர் எங்க, தம்பி எங்க சொல்லுங்க.
இங்க பாருங்க, தம்பி எங்கன்னா அது யாரு கண்டுபிடிக்கணும்? என்போர்ஸ்மெண்ட் கண்டுபிடிக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இது மாநில அரசனுடைய வழக்கு அல்ல. மாநில அரசு வழக்கு இருந்தா நாங்க தேடி கண்டுபிடிப்போம். இது ஒன்றிய அரசனுடைய வழக்கு, அது ஒன்றிய அரசு கண்ட்ரோல்ல இருக்கு என்போர்ஸ்மெண்ட். அவங்க தான் தேடி கண்டுபிடிக்கணும். தேடி கண்டுபிடிக்கணும் இருக்காரா இல்லையாங்கிறது எங்களுக்கு இப்ப டவுட்டா இருக்கு. ஏன்னா ஒன்றிய அரசு ஏதாவது பண்ணியிருக்கோம். ஏன்னா அவங்க எதுக்குமே அஞ்சாத பாதகர்கள்.
நீங்க உங்க தரப்பு வாய்ப்பு இல்லை.
இல்ல, ஒன்றிய அரசு பண்றதுக்கு இதுல வாய்ப்பு இல்லை மேடம். ஏன்னா அவர் பிடிச்சாதான் இவங்களுக்கு ஸ்ட்ராங் எவிடன்ஸு. அவங்கள அவங்க பிடிச்சு என்ன பண்ண போறாங்க? இப்ப அவங்கள வந்து இருக்கிறாரா, ஐயா சொன்ன மாதிரி இருக்காரா இல்லையான்னு தெரியல. இப்ப நிபந்தனை ஜாமீன் கொடுத்துருக்காங்க, இதுக்கப்புறமா அவர் வெளியே வருவாரா என்னன்னு தெரியல. அவர் வந்தா தான் உண்மை நிலவரம் என்னன்னு வெளியில வரும். அவர் வந்து மறைமுகமாவே இருந்தாருன்னா
அப்படி இருக்கிறப்போ அவரை ஏன் அவங்க வந்து இடி வந்து என்ன பண்ண போறாங்க நீங்க சொல்லுங்க. அவர் வெளியே வந்தாதான் வந்து இவர் மேல சாட்டப்பட்ட குற்றம் சாட்டப்பட்டது வந்து நிரூபிக்கப்படும் இல்லைங்களா?
ஏமா குற்றம் சாட்டப்பட்டது என்ன குற்றம்? இதுவரை இவங்க இன்னுமே சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணலடா கோர்ட்ல. வருஷம் 400 சொச்ச நாள் ஆகி போச்சு.
ஃபைல் பண்ணல.
இந்த 400 சொச்ச நாள்ல எங்க பண்ணாங்க? ஏதாவது பண்ணாங்களா? இதே மாதிரி தானே உங்களுக்கு டெல்லி அரவிந்த் கெஜ்ரிவால் மேல வழக்கு, அவர் மேலே அவர் நீதிமன்றமே கடுமையா திட்டினாங்க. என்னய்யா எத்தனை நாளைக்கு தான் நீங்க வந்து அவரை சிறையில வச்சுட்டு இருக்க போறீங்க, ஏன் சார்ஜ் ஷீட் போட வேண்டியதுதானே, ஏன் போடல அப்படின்னு அவங்களே கேட்டாங்கல்ல. அது கேட்டு கடைசியில அவங்களால பண்ண முடியாதனாலதான் திரும்ப அவரை இப்ப விடுதலை பண்ணாங்க. அவங்கள விடுதலை பண்ணும்போது நீங்க வந்து முதலமைச்சரா இருக்கக்கூடாது, கையெழுத்து போடக்கூடாதுங்கிற கண்டிஷனோட அவரை விடுதலை பண்ணாங்க. ஆகையினால இப்ப அவர் கெஜ்ரிவால் வந்து முதலமைச்சரா இல்லாம ஒண்ணு வேற ஒரு மேடத்துக்கு அந்த பொறுப்பை கொடுத்துட்டு அவர் வெளியில இருந்து கட்சியை வழி நடத்திட்டு இருக்காரு. சோ ஆகையினால இடி பண்றது எல்லாமே இடியட்டுத்தனமான வேலை தானே தவிர நேர்மையான வேலையே இல்லை. அதாவது ஒருத்தர் பிடிக்கல அப்படின்னு சொன்னா அவங்க மேல வந்து இடி என்ஃபோர்ஸ்மெண்ட்டை அனுப்புறது, அதை மிரட்டுறது, அதுக்கப்புறம் அவங்க மிரட்டி வந்து அவங்க கட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமா வந்துட்டா அவங்கள அந்த ஆட்சியை காண்பிக்கிறது. இதுல கர்நாடகால என்ன நடந்துச்சு போன பீரியட்ல, அதே மாதிரி இது மகாராஷ்டிரால என்ன நடந்துச்சு. மகாராஷ்டிரால அவர் மேல இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் எல்லாம் ரெய்டு பண்ணி எல்லாம் அரெஸ்ட் பண்ண போற ஸ்டேஜ்ல அந்த ஆளு கட்சியை உடைச்சு இங்க வந்து ஜாயின் பண்ண உடனே ஒத்துக்கணுன்ட்டானுங்க. இவங்களுக்கு வேலையே தான்மா, ஒன்றிய அரசு வந்து பண்ணக்கூடிய வேலையே வந்து அவங்க இந்த மாதிரி தப்பான வழிகளில் போய் தான் செய்யறது தான் அவங்களுடைய வேலை. அருமையா ராகுல் காந்தி ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு RSSக்கு, 4 பாயிண்ட் வச்சு எழுதியிருக்காரு. நீங்க அந்த பாயிண்ட படிச்சு பாருங்க, அருமையா எழுதியிருக்காரு RSSக்கு.
ஒன்றிய அரசோட பழிவாங்கல் நினைக்கிறீங்களா சார்?
இல்ல, இது இடி வந்து அவங்க தனி இண்டிபெண்டன்ட் பாடி மேடம்.
ம்
அவங்களுக்கு இது வேலை இல்லை, அவங்களுக்கு 1008 வேலை இருக்குது. இந்த மாரி வேலைகள் பார்க்கறது வந்து Tamil Nadu கவர்மெண்ட் தான். அதுக்கு நீங்க உதாரணம் ஐயா வந்து சொன்னார்ல, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு போனாரு, அங்க போக வேண்டாம், savukusankar மேட்டரே நீங்க எடுத்துக்கோங்க.
ம் ம்
அவர் கிட்டத்தட்ட எவ்வளவு நாள் சிறையில இருந்தாரு?
அதுவும் அரசியல் பழிவாங்கல் இல்லையா?
அந்த உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, குண்டாஸ் நீங்க ரத்து பண்ணிட்டு இவ்வளவு தான் பண்ணிச்சிருக்கீங்க, விடுதலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
பழிவாங்கலா? சொல்லுங்க. குண்டாஸ் கரெக்ட். ம்
இந்த பொய் வழக்குகள் ஜோடிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் பார்க்கறது நம்ம கவர்மெண்ட் தான் அவன் பண்ணுதே தவிர இடி வந்து பண்றதுக்கு அவசியம் கிடையாது உங்களுக்கு.
ம்
இந்த மாதிரி ஜோடிக்கப்பட்ட வழக்குகள் வந்து Tamil Nadu கவர்மெண்ட் தான் இப்ப பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு மக்கள் பார்வையில இருக்குது.
ம்
இப்ப savukusankar வந்து குண்டாஸ் வந்து செல்லாது, ஏற்கனவே ரத்து பண்ணிட்டாங்க
சார் எதுக்கு மக்கள் பார்வை, மக்கள் பார்வை உங்க பார்வையில இருக்குன்னு சொல்லுங்க. எதுக்கு
சார். மக்கள் அதான்
மக்கள்
வெட்டியா மக்களை மக்களை
நினைக்கிறாங்க சார்,
பார்வையிலையும் தான் சார்
நினைக்கிறீங்க?
savukusankar
இருக்கு.
இங்க பாருங்க, சவுக்கு சங்கரை யாரு விடுதலை பண்ணா?
நேத்து விடுதலை பண்ணிட்டாங்க,
நீதிமன்றம், சுப்ரீம் கோர்ட்ல.
இவராவது ஜாமீன்ல வந்திருக்காரு, அவர் விடுதலை பண்ணியிருக்காங்க
விடுதலை பண்ணிட்டாங்க.
சார் இங்க பாருங்க, நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. குண்டாஸ் வழக்குகள் வந்து மேக்சிமம் வந்து போடக்கூடிய குண்டாஸ் எல்லாம் 1 இயர் தான். அந்த 1 இயருக்கு அப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்கா அதுவே போயிடும். ஆனா இந்த
சார். 1 இயர் வாழ்க்கை போச்சே சார் 1 இயர் 1 இயர்னா
அரசு தானே திரும்ப பெற்றுக்கொண்டதுன்னு சொன்னாங்க.
1 இயர் இங்க பாருங்க, 1 இயர்னா இவர் savukusankar வந்து எந்த அளவுக்கு வந்து பண்ணாருங்கிறது உங்களுக்கு தெரியாதா?
இல்ல சார், அவர்
உங்க
ஒரு
பண்ணதே
அரசை எதிர்த்து வந்து
ஆளுங்கட்சியை எந்த அளவுக்கு அந்த காவல்துறை அதிகாரிகளை எப்படி பேசினாரு, பெண்களை எப்படி காவல்துறையினுடைய பெண்களை எந்த அளவுக்கு மானபங்கமா பேசினாரு, இதுக்கு பிலிப்ஸ் ஜெரால்டும் கையாளு. அதே மாதிரி வந்து இந்த மாதிரி சூழ்நிலையில ரெண்டாவது வந்து என்ன பண்ணாரு, அவரை தேடி போய் அவரை சர்ச் பண்ணி பிடிச்ச இடத்துல கஞ்சா இருக்கு, இதெல்லாம் பொய்யா?
இது உண்மைன்னு நினைக்கிறீங்களா இல்ல?
இது உண்மை கிடையாது மேடம். மேடம் நீங்க ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், 1991ல இருந்து 96 வரைக்கும் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலங்களை நீங்க எடுத்துக்கலாம். அதுல அவங்க என்ன அளவுக்கு பண்ணாங்களோ அதோட இவங்க 2 மடங்கு பண்றாங்க. நீங்க வந்து பத்திரிகையாளர்கள் மேல கை வைக்கிறது அது வந்து அவங்க என்னைக்குனாலும் சிரமம் தான் உங்களுக்கு.
ம்
இன்னைக்கு நல்லா இருக்கும், அது எப்படி நீங்க ஃபியூச்சர்ல பாருங்களேன், 2026 எலெக்ஷன்ல நீங்க வெயிட் பண்ணி பாருங்க, இவங்களோட பண்ணதோட விளைவுகள்லாம் அதுல தெரியும் உங்களுக்கு.
ம் நிறைய பேர் ஆனா ஆதரவு தெரிவிச்சுட்டு தானே வராங்க savukusankar விடுதலையானதுக்கு.
savukusankar விடுதலையானதை நான் ஒன்றும் தப்புன்னு சொல்லலை. நீதிமன்றம் கொடுத்ததை நான் எப்படின்னு தப்புன்னு சொல்ல முடியும்? கொடுத்தது நீதிமன்றம். இந்த வழக்குல வந்து இவங்க சரியான முறையில இப்போ எல்லாமே வழக்கு அவசர கதியில பண்றதுனாலதான் ஒவ்வொரு வழக்குமே ஃபெயிலியர் ஆகுது மாநில அரசுக்கு, காவல்துறைக்கு. இந்த காவல்துறை வந்து சரியான முறையில அவங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண தவறுகின்ற காரணத்தினாலதான் இவங்க இந்த மாதிரி வழக்குகள்ல இருந்து விடுதலை ஆகிறாங்க. ஆனா இது வந்து கண்டிக்கத்தக்கது காவல்துறையை தான். ஏன்னா அரசுக்கு வந்து கெட்ட பேர் உண்டு பண்றது இந்த காவல்துறைகள் தான். அவங்க சரியா வந்து அந்த என்கொயரி பண்ணி அதை விசாரணை பண்ணி சரியான முறையில அவங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும்ல, ஃபைல் பண்ணா வெளியில எப்படி வர முடியும்? இப்ப மறுபடியும் வேற கேஸ்ல அவர் உள்ள போறாரு.
சார், இப்போ வந்து savukusankar மீது போடப்பட்ட குண்டா சட்டம் வந்து ரத்து செஞ்சிருக்காங்க. எப்படி சார் ரத்து பண்ணாங்க? யார் திரும்ப பெற்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க?
தமிழக அரசே வாங்கிட்டாங்க.
தமிழக அரசு தான் திரும்ப பெற்றிருக்காங்க. அதுவும் எந்த ஒரு நிபந்தனையோட கோரிக்கை வச்சிருக்காங்க, நிபந்தனை விதிச்சிருக்காங்கன்னு சொல்லுங்க. திமுக அரசை வந்து எதிர்த்து இனிமே பேசக்கூடாதுன்னு சொல்லி தான் தவறு.
இல்ல அவங்க வந்து குண்டாஸ் போட்டது வந்து தவறு அப்படின்னு தமிழக அரசு அவங்க ரிட்டர்ன் வாங்கியிருக்காங்க. அது கோர்ட் வந்து விடுதலை பண்ணிட்டாங்க.
ஆ ம்
இவங்க மறுபடியும் மறுபடியும் வேற கேஸ் போட்டு பழைய கேஸுக்கெல்லாம் அவரை உள்ள வைக்கலாம், இவங்க ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லி இவங்க நினைக்கலாம்.
ம் ம்
ஆட்சி வந்து 5 வருஷம் தான், ஏற்கனவே 3 வருஷம் இருக்கு, இன்னும் வந்து ஒரு 1.5 வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அதுக்கப்புறம் மக்களை போய் சந்திச்சுதான் ஆகணும், எலெக்ஷன்ல நிற்கணும், மக்கள் வாக்களிக்கணும், அதுக்கப்புறம் தான் திரும்ப அரியணை ஏற முடியும். நம்ம இவங்க வந்து ஒரு மனக்கணக்கு போட்டு வச்சிருப்பாங்க, டேபிள் ஒர்க் பண்ணி பண்ணி வச்சிருக்காங்க. அது வந்து களத்துல வந்து எக்ஸிக்யூட் ஆகுமா அப்படின்றது டவுட்டு தான். நீங்க 91 96 நீங்க பேட்டர்ன் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சி காலத்துல என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுல டிட்டோ அப்படியே இப்பயும் நடக்குது. அங்க வந்து வெளிப்படையா நடந்தது, இது வந்து மறைமுகமா ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டை காரணம் காட்டி இது பண்றாங்க. இது வந்து 2026 தேர்தல் வந்து இதுக்கு வந்து உரிய பாடம் கற்பிக்கும். இதோட
பார்க்கலாம் சார்.
பார்க்கலாம்.
இங்க பாருங்க,
முடிச்சுட்டாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை.
ம் ம்
2026 இல்ல, மீண்டும் 2026க்கு பின்னு வரக்கூடிய தேர்தலிலும் திராவிட மாடல் அரசு தான் ஆட்சி அமைக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். மக்கள் சரியான பாதையை நோக்கி பயணிக்கிறாங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சி தான் இன்றைக்கு நிம்மதியான வாழ்வாதாரத்தை அவங்களுக்கு மக்களுக்கு வழங்கிக்கிட்டு இருக்கோம். வெவ்வேறு ஆட்சிகள்ல பட்ட கஷ்டங்கள்லாம் மறந்து போச்சா? கஞ்சி தொட்டி திறந்தது, அம்மா உணவகம் திறந்ததெல்லாம் மறந்துருச்சா சார் உங்களுக்கு? எல்லாத்துக்கும் சாப்பிட வழி இல்லாம தான் கஞ்சி தொட்டி, சாப்பிட வழி இல்லாம தான் அண்ணா உணவகம், அம்மா உணவகம், இது மாதிரி பல வேற விஷயங்கள்லாம் போன ஆட்சியில நடந்தது. போன ஆட்சியில வச்ச கடனுக்கு நாங்க வட்டி எட்டியே 2 லட்சம் கோடி ஆகி போச்சு. இப்ப ஏற்கனவே நாங்க ஒரு 3 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கோம். இதெல்லாம் அந்த வட்டி கட்டுறதுக்கு கடன் வாங்கி வட்டியை கட்டிட்டு உக்காந்துருக்கோம். ஆகையினால நீங்க நினைக்கிற மாதிரி மக்களே எங்களுடைய அண்ணா சொல்வாரு, மக்களினுடைய தீர்ப்பே மகேஷன் தீர்ப்புன்னு அண்ணா சொல்வாரு. அதே மாதிரி மக்கள் வந்து எங்களுக்கு நல்ல தீர்ப்பை வழங்கியிருக்காங்க, மீண்டும் வழங்குவாங்க. மக்களுக்கு என்னையும் எந்த விதமான கஷ்டம், ரேஷன்ல போனா எல்லா பொருளும் கிடைக்கும். முண்டையெல்லாம் வந்து இப்போ பாமாயில் இல்லை, பருப்பு இல்லை, அரிசி இல்லை, இந்த ஜீனி இல்லைம்பாங்க. இப்ப நீங்க போனீங்கன்னா எல்லாமே மொத்தமா வாங்கி தூக்கிட்டு வந்துடலாம். ஏன்னா இது இந்த அளவுக்கு இந்த ஆட்சி தான் கொடுத்துட்டு இருக்கு, வேற எந்த ஆட்சியும் கொடுக்கல. ரெண்டாவது, ஒரு ரேஷன் பொருள் நீங்க இந்த கடையில கூட்டமா இருக்குன்னா இன்னொரு கடை கூட்டம் இல்லைன்னா அந்த கடையில போய் வாங்கலாம். அந்த மாதிரி எங்க வேணாலும் உங்க ரேஷன் கார்டை கொண்டு போய் நீங்க வாங்கிக்கிடலாம் பொருள்களை. அந்த அளவுக்கு வந்து இந்த அரசாங்கம் மக்களுக்கு சேவை செய்யுது, சேவை மனப்பான்மையோட. இந்த சேவை மனப்பான்மையை கெடுக்கிறதுக்குன்னே இந்த savukusankar போன்ற ஆட்கள் எல்லாம் வந்து இன்றைக்கு பரிமாண வளர்ச்சி பெற்று வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து கண்டிப்பா வந்து அவங்கெல்லாம் அடக்கப்படுவாங்க. அடக்கி வாசிக்கணும், வாசிக்கலைன்னா நாங்க அடக்குவோம்.
இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இவங்க மக்களை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்றது நீங்க அடுத்த கட்ட நடவடிக்கையை பார்த்தாலே தெரியுது. டிசம்பரோட வந்து ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வந்து ஆட்சி பதவி காலம் முடிஞ்சு போச்சு. அதை பத்தி ஒரு அறிவிப்பு வந்திருக்கா?
ம்.
அடுத்து இன்னும் 3 மாசம் கூட இல்லை. அந்த எலெக்ஷனுக்கு என்ன பண்ணியிருக்காங்க? எலெக்ஷன் கமிஷனுக்கு ஏதாவது எழுதி அனுப்பிச்சிருக்காங்களா? இல்லை அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்களா?
ம்.
இல்லை மறுவரையெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க? அந்த ஓட்டர் லிஸ்ட் எல்லாம் கணக்கு எடுத்தாங்களா? எதுவுமே கிடையாது. இவங்களுக்கு அதை மறந்தே போயிட்டாங்க. அதிமுக காலத்துல என்ன பண்ணாங்களோ இந்த மாரி அதிகாரிங்களுக்கு வந்து பதவி அதிகார பகிர்வு கொடுத்து அப்படியே கடத்திட்டு வந்தாங்க அவங்க 2021 எலெக்ஷன் வரைய.
ம்.
இவங்களோட மனநிலை அப்படிதான் இருக்கு. மக்களை சந்திக்கிறதுக்கு ஏன் பயப்படுறாங்க? அவ்வளவு நல்லா இது பண்றாங்க இல்லையா
ஏங்க, நாங்க வந்து எக்ஸ்டென்ஷன் இன்னுமே கொடுக்கல. இங்க பாருங்க, நாங்க தேர்தல் நடத்தோமா நடத்த மாட்டோமாங்கிறது உங்களுக்கு இப்ப எப்படி தெரியும்? அப்ப உங்களுக்கு ஏதோ அங்க வந்து அரசியல் இது அதிகாரிகள் மட்டத்துல ஏதோ அங்க ஒரு கருப்பாடு இருக்கு, அந்த கருப்பாடு உங்கள்கிட்ட ஏதோ போட்டு கொடுத்துருக்கான்னு அர்த்தம்.
சார்? சார் கருப்பாடே இல்லை சார்.
நாங்க வந்து இங்க பாருங்க, 3 மாசம் 90 நாள் இருக்கு, உள்ளாட்சி தேர்தல் நடக்கும் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அதுக்குரிய சூழ்நிலை கணிஞ்சு வரணும். இப்ப 3 மாசம்னா டிசம்பர் மாசம் மழை காலமா இருக்கு, அதனால அப்படியே தள்ளி வச்சா கூட ஒரு 6 மாசமோ அல்லது 3 மாசம் தள்ளி தான் தேர்தல் நடத்துவாங்களே தவிர உள்ளாட்சி தேர்தலை நாங்க எந்த காலமும் பயப்பட மாட்டாங்க. உள்ளாட்சி தான் எங்களுக்கு மக்கள் ஆட்சி. அந்த மக்கள் ஆட்சியை நாங்க வரவேற்போம், நாங்க நடத்துவோம். கவலையப்படாதீங்க, உள்ளாட்சி தேர்தல் நடக்கும்.
இது வரைக்கும் ஏன் அறிவிக்கலன்னு தான் கேக்குறேன்.
எப்படி அறிவிக்கணும்?
அதான்
இல்ல, அதுக்குண்டான வேலைகள் பார்க்கல, அறிவிக்க மாட்டாங்க,
அந்த நாள் இருக்குல்ல,
வேலைகளையாவது
அந்த வேலையெல்லாம்
அதுக்குண்டான வேலைகள் பார்க்கணும்ல.
பார்க்கலாம்ல.
நடக்குது நடக்குது நடக்குது, வேலையெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு.
ஏதாவது ஒரு ஆதாரத்தை சொல்ல சொல்லுங்க ஐயாவை.
ஒரு ஆதாரம் சொல்லுங்க.
இல்ல, இப்போ ஏற்கனவே போன ஒரு மாசத்துக்கு முன்னாடியே முதலமைச்சர் சொன்னாரு, இந்த மாதிரி டிசம்பர் இல்லாத ஜனவரி மாசங்கள்ல வந்து உள்ளாட்சி மன்ற தேர்தல் நடைபெறும்னு சொன்னாரு. எல்லாம் பிரஸ் மீட்டே பண்ணி சொன்னாரு. நீங்க எல்லாம் பார்க்கலையா? பார்த்துருப்பீங்களே, பண்ணாலும் யூடியூப்ல பாருங்க.
இல்ல சார், பிரஸ் மீட் சொல்றது வேற, எலெக்ஷன் கமிஷனுக்கு ரிப்போர்ட் கொடுக்கறது வேற.
எலெக்ஷன் கமிஷன்ங்கிறது வந்து மாநில எலெக்ஷன் கமிஷன் தாங்க இந்த தேர்தல் நடத்தும். இது வந்து சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷன்ல யார்கிட்ட
அவங்க வந்து அனுமதி வாங்க வேணாமா சார்? சென்ட்ரல் இவங்ககிட்ட எலெக்ஷன் கமிஷன்கிட்ட, ஸ்டேட் இவங்ககிட்ட ஸ்டேட் கவர்மெண்ட் மட்டும் வாங்கினா போதுமா?
அவங்க டெல்லி ஸ்டேட் கவர்மெண்ட் வாங்கணும்னு இல்லை, ஸ்டேட் கவர்மெண்ட் தான் நடத்தும். சென்ட்ரல்ல எப்படி எலெக்ஷன் தேர்தலை எம்எல்ஏ எம்பி தேர்தலை நடத்துதோ அது மாதிரி கோயம்பேட்டுக்கு பக்கத்துல இருக்கு இல்லையா தேர்தல் ஆணையம், அந்த Tamil Nadu தேர்தல் ஆணையம் தான் இந்த எலெக்ஷன் நடத்தும், கவர்மெண்ட் நடத்தாது.
கவர்மெண்ட் இல்ல சார், ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து இவங்களோட பதவி காலம் இதோட முடியுது, இதுக்கப்புறம் நீங்க எப்படி
இதை வாங்க வேண்டியதில்லை, பெர்மிஷன் வேண்டியதில்லை, பெர்மிஷன் வேண்டியதில்லை. அதை தான் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். ஏற்கனவே ஒரு ஊடகத்துல கூட நான் பேசியிருந்தேன், ஒன் இந்தியா ஒரே தேர்தல்னு சொல்லி சொல்றாரு இல்லையா, அதுல வந்து என்ன பண்ணிருக்காரு அந்த பழைய முன்னாள் பிரதமர் ஜனாதிபதி கோவிந்த் அவர்கள், அந்த தேர்தலோட அடுத்து இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலையும் ஒன்றிய அரசே நடத்தணும்னு சொல்றாரு. அதை நான் எதுக்குறேன். உள்ளாட்சி மன்ற தேர்தலும் ஒன்றிய அரசு கைக்கு போயிடுச்சுன்னா அப்புறம் இங்க மாநில அரசுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? மாநில அரசு இழுத்து மூடிட்டு அவங்ககிட்ட சாவியை கொடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து எப்படி சார் நீங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து?
இல்ல அது வாய்ப்பு இல்லை மேடம்.
வாய்ப்பு இல்லை.
இவங்க இந்த எம்பி எலெக்ஷனை 7 கட்டமா நடத்துறாங்க.
7 கட்டம்.
கிட்டத்தட்ட ஒரு மாசம் 1.5 மாசம் ஓட்டை போட்டு வச்சு 40 நாள் அந்த ஓட்டு போட்ட பெட்டியை தூக்கி வச்சிடறாங்க. அதுல என்ன நடக்குதுன்னு பல்வேறு சந்தேகம் இருக்கு. இதுல இந்தியா ஃபுல்லா ஒரே தேர்தல்னு வச்சுக்கோங்க, 6 மாசம் நடக்கும். அது வரையும் அந்த பெட்டியை யார் பாதுகாக்கிறது? ஒரு ஸ்டேட்டுக்கு நடந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை இன்னொரு ஸ்டேட்டுக்கு முடிகிற வரையும் அனௌன்ஸ் பண்ணக்கூடாதும்பாங்க. அப்படிங்கும்போது அது சாத்தியம் இல்லை. மறுபடியும் மறுபடியும் அது
ஏமா, இலங்கையில போன வாரம் தேர்தல் நடந்துச்சு. காலையில ஓட்டுப்பதிவு, சாயந்தரம் முடிஞ்சிச்சு. முடிஞ்ச உடனே ஓட்டை எண்ணாங்க. அன்னைக்கு மறுநாள் காலையிலேயே வந்து அவர் வந்து பொறுப்பேற்றுக்கிட்டாரு. சரிங்களா? அது எப்படி இருக்கு? ஒரு அதுல அந்த இருக்கிறதுலயே மோசமான ஒரு நாடுன்னு சொன்னா இலங்கை தான். அந்த நாட்டிலே எலெக்ஷனை நடத்தி ஓட்டை வந்து அறிவிச்சுட்டாங்கன்னா அப்ப கேண்டிடேட் அவர் தான் ஜெயிச்சாருன்னு சொல்லி அவரை இப்ப ஆக்கிட்டாங்க இல்லையா? அப்ப அங்க அந்த அளவுக்கு பண்ணும்போது ஏன் இவனுங்க வந்து ஒண்ணும் இல்லை, இந்த காஷ்மீரை ரெண்டு கட்டமா பண்றாங்க ஒரு சின்னது. ஏன்னா ஏற்கனவே லடாக் வந்து பிரிச்சுட்டாங்க, இப்ப வெறும் இது மட்டும்தான், இதுக்கே ரெண்டு கட்ட தேர்தல் நடத்துறாங்க. ஸோ ஆகையினால இவங்கள் கையாலாகாத அரசு தான் ஒன்றிய அரசு. அந்த கையாலாக தனத்தினால இருக்க மாநிலங்களை பூரா அமுக்கி வைக்குது.
அப்போ திமுக ஆட்சி தான் நல்ல ஆட்சி, நல்ல கட்சி.
திமுக ஆட்சி தான் நல்ல ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி தான் நல்ல ஆட்சி.
நீங்க என்ன சார் சொல்றீங்க இதை பத்தி?
நல்லாட்சி தான். அவங்க வந்து அடுத்து 2026 தான் ஊடால எந்த எலெக்ஷனும் நடக்காது.
நல்ல ஆட்சி தான். எந்த ம்
அடுத்து 2026 ஆட்சியை பிடிக்கிறதுல நல்லாட்சி பண்ணுவாங்க.
ம் ம்
அவங்க கவர்மெண்ட் எப்படி ஃபார்ம் பண்றது அந்த இதுதான் யோசனையில இருப்பாங்க தவிர மக்களை பத்தி இவங்க நினைக்கிற மாதிரி தெரியல.
மக்களை பத்தி தெரியல.
ஏற்கனவே உள்ளாட்சி அமைப்புகளில் ஒரு வேலையும் நடக்கிறது இல்லை. இந்த எலெக்ஷன் நடக்கலைன்னா இன்னும் சுத்தம். நீங்கள் வெயிட் பண்ணி வேணால் பாருங்கள். நீங்கள் நோட்டில் எழுதி கூட வச்சுக்கோங்க, எலெக்ஷன் நடக்காது.
ம்.
அடுத்து 2026 எம்எல்ஏ எலெக்ஷன் தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
இறுதியாக ஒரு கேள்வி சார். இப்போ senthilbalaji அவர்கள் வந்து விடுதலை ஜாமீன்ல வெளியே வந்திருக்காரு. அதை வந்து இடி வந்து சும்மா விடாது இல்லைங்களா? எதிர்ப்பு கண்டிப்பா தெரிவிச்சுட்டே தான் இருக்கும். அதை மீறி தான் உச்சநீதிமன்றம் வந்து ஜாமீன் கொடுத்திருக்கு. அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும் சார்? இடியோட அடுத்த கட்ட நகர்வு முடிவு பண்ணணும்.
இல்லை, அது கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும் மேடம்.
ம்
இவங்க வந்து தவறு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி இடி வந்து குற்றம் சாட்டுறாங்க.
ம்
அவர் தம்பியை இவர் என்ன கேட்டாலும் அவர் தம்பிக்கிட்ட இருக்கு, அவர்கிட்ட இருக்கு, அவர்கிட்ட இருக்குன்றா. அவர் தம்பியை பிடிச்ச பாடு இல்லை.
ம்
அதோட ஸ்டேட்மெண்ட் வந்து இடியோட இதாக இருக்கும். அவங்க என்ன அவங்களோட விசாரணையில் என்னென்ன அவர் சொன்னாரோ அதெல்லாம் நேராக கோர்ட்டில் தான் சப்மிட் பண்ணுவாங்க.
ம்
கோர்ட்டு அதை வந்து விசாரணை பண்ணி கோர்ட்டு என்ன தீர்ப்பு சொல்லுதோ அதுதான். அதுக்கு முன்னாடி நம்ம கருத்து சொல்றதும் நல்லா இருக்காது. ஒரு யூகத்தின் அடிப்படையில் வேணால் நம்ம சொல்லலாம்.
நல்லா இருக்காது. ம்
கிட்டத்தட்ட 50 தடவை ஜாமீன் கொடுக்காம வச்சிருக்காங்க அப்படின்னா இவங்க அதுக்கு உண்டான எவிடன்ஸ் இவர் வெளியே போனால் அதை கலைச்சிருவாரு அப்படின்ற பட்சத்தில் தான் அவங்க ஜாமீன் கொடுக்காம இருந்திருக்கலாம்.
வெளியே போனா கலைச்சிருவாரு. ம்
ஆனால் அவங்க அவ்வளோ தூரம் வச்சதுக்கும் பிரயோஜனம் இல்லை. உரிய குற்றவாளியை அவங்க பிடிக்கல.
ம் பிடிக்கல,
வேற வழி இல்லாமல் உச்சநீதிமன்றம் சொன்னதன் அடிப்படையில் இவர் ஜாமீனில் வெளியிட்டிருக்கிறாங்க. அது அவர் உள்ளே இருக்கும்போதே இவங்க எவிடன்ஸ் எதுவும் கலெக்ட் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடியுது.
முடியல.
வெளியே வந்ததுக்கப்புறம் எதுவுமே இருக்காது.
ம்
அப்படிங்கும்போது இவர் சீக்கிரமாக இதுலேருந்து விடுதலை ஆயிடுவார் அப்படின்னு தான் பார்க்க முடியும்.
பார்க்க முடியும். இவ்வளவு நேரம் நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.